அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசனியர்களுக்கு வரும் செவ்வாய் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் சிம்மராசனியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு சூரிய கிரகணம் அன்று வரும் மாசி அமாவாசை இந்த நேரத்தில் வருகிறது. இந்த அமாவாசை தர்ப்பணம் எப்போது செய்ய வேண்டும், இதனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசனியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் செவ்வாய்க்கிழமை சூரிய கிரகணம் அன்று வரும் மாசி அமாவாசை எந்த நேரத்தில் அமாவாசை தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது ஒரு முறை மற்றும் அதிகபட்சமாக இரண்டு முறை சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் வருங்க. சூரிய கிரகணம் அமாவாசை அன்று தோன்றும். இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி மாசி மாத அமாவாசை அன்று சூரிய கிரகணம் வருகிறது. இந்த சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது அதிகபட்சமாக இரண்டு முறை சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணங்கள் தோன்றும். இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி வருகிறது. இந்த அமாவாசை என்று தோன்றும் சூரிய கிரகணம் எப்போதுமே சூரிய கிரகணம் அமாவாசை என்றும் சந்திர கிரகணம் பௌர்ணமி என்றும் நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூரிய கிரகணம் மாசி மாதம் அமாவாசை பிப்ரவரி பதினேழு அன்று ஏற்படுகிறது. இந்த மாசி மாத அமாவாசை திதி பிப்ரவரி மாதம் இடையில் மாசி மாத அமாவாசை தேதி திங்கள் மாலை தொடங்கி செவ்வாய்க்கிழமை மாலை வரை நீடிக்கிறது. எனவே மாசி மாத அமாவாசை செவ்வாய்க்கிழமை என்று அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த கிரகணம் வரும்போது அமாவாசை தர்ப்பணம் செய்வதை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் முன்னோர்களுக்கு வீட்டில் அல்லது நீர்நிலைகள் தர்ப்பணம் அல்லது திதி கொடுப்பது வழக்கங்க. ஆனால் கிரகணம் வரும்போது எப்போது எப்படி திதி கொடுக்க வேண்டும் என்று பார்க்கும்போது மாசி மாத அமாவாசை தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் என்ன என்று பார்க்கும்போது பொதுவாகவே ஒவ்வொரு அமாவாசைக்கும் சூரிய கிரகணமாகும். இந்த நேரம் அதிகபட்சமாக நண்பகல் பனிரெண்டு மணிக்குள் அமாவாசை திதி கொடுக்க வேண்டும். அதேபோல் தர்ப்பணம் செய்பவர்கள் அல்லது எள்ளும் நீரும் மட்டும் இறைப்பவர்கள் கூட இதை பின்பற்ற வேண்டும். இந்த சூரிய கிரகணம் ஏற்படும் நேரம் என்ன என்று பார்க்கும்போது பிப்ரவரி பதினேழு அன்று வரும் சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. எனவே அமாவாசை திதி எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும் என்பது பற்றி கவலைப்பட வேண்டாங்க. அதே போல இந்த அமாவாசை திதியை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகணம் பின்பற்று பிற்பகல் மூன்று மணி முதல் அதே போல் மூன்று மணிக்கு மேல் தொடங்கி ஐந்து மணி வரை நீடிக்கிறது என்பதால் மாசி மாத அமாவாசை என்று கிரகணத்தால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அத்தருணங்கள்ல சிம்மராசனியர்களான உங்களுக்கு இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய அப்பொழுது மாசி அமாவாசையும் அமைகிறது. அந்த வகையில் உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபத்தில் குரு, ஏழாம் இடத்தில் பல கிரகங்கள், ஆறில் செவ்வாய், முக்கியமான கிரகங்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை தீக்கி நிறுத்துங்க. தகவல் தொழில்நுட்பத்துறை, பத்திரிகை, அதே போல் கலைத்துறை போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. தொழில் தடைகள் அகன்று புதிய உற்சாகம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்க. கணவன் மனைவி விஷயத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகன்று குடும்பத்தில் கலகலப்பு ஏற்பட இருக்கு. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எதற்கெடுத்தாலும் சற்றென்று விட்டு கொடுக்க வேண்டாங்க. வேண்டி இருக்கும் பிடித்ததில் வேலை தேடுபவர்களுக்கு மனம் விரும்பிய வேலை நிச்சயம் கிடைக்குங்க. அதுவரை நீங்கள் பொறுமையாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. இத்தருணங்கள்ல வழக்குகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு கவலையும் இல்லைங்க. இத்தருணங்களை பொறுத்தவரை சிம்மராசனையர்கள் பயணங்கள்ல மிகுந்த கவனம் தேவை. அதிக வேகம் வேண்டாங்க. நாலாம் இடம் வீட்டு மனை அல்ல, அதே போல் வாகன இடத்திற்கு உரிய செவ்வாய் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படுத்துங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் விநாயகரை வணங்குங்க, சூரிய நமஸ்காரம் செய்யுங்க, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது.